سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال تعالى أيضا سلام على إبراهيم إلى آخر الآيات الله كأنيت بهلم بهلشيم الله كي ذي سلام صلواتهم رسول الله صلى الله عليه وسلم أبرق الميذي உண்டாகட்டுமாக துவாக செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன் இன்ஷா அல்லா இது ஒரு சிறிய உரையாக இருக்கும் உங்களோட அதிக நேரத்தை எடுக்க மாட்டேன் என்று நினைத்துக் கொள்கிறேன் எப்படி ரசூல் அல்லாஹ் செல்லும் இந்த பெருநாள் தொழுகை நமக்கு சொல்லி காட்டி தந்தார்களோ அதே தான் இந்த பெருநாளோட குச்சுபாவையும் நமக்கு சொல்லி காட்டி தந்தார்கள் எவ்வாறு இந்த பெருநாத் தொல்கையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கலந்து கொள்கிறோமோ அதே போன்று முஸ்லிம்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னாலே ஒரு நபி அனைவருக்கும் ஞாபகம் வருவார்கள் அலமது இல்லா அவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அதே போன்று ஒரு முஸ்லிமிற்கு ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே இந்த ஹஜ்ஜோட மாதம் வந்து விட்டாலே விரவன இப்ராஹிம் அலி இஸ்லாம் மட்டும் ஞாபகம் வராமல் அவர்களோட குடும்பமும் சேர்ந்த ஞாபகம் வர வேண்டும் ஆண்களுக்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஞாபகம் வர வேண்டும் பெண்களுக்கு அவர்களோட மனைவி ஞாபகம் வர வேண்டும் பிள்ளைகளுக்கு அவர்களோட மகன் ஞாபகம் வர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக திகழ்ந்தவர்கள் தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களோட குடும்பம் அந்த குடும்பம் செய்த தியாகம் யாரும் இல்லாத பூமியில் நின்று செய்த தியாகம் தான் இன்றைக்கு இஸ்லாமையும் முஸ்லிம்களையும் வள வளர செய்திருக்கிறது எந்த அளவுக்கு என்றால் ஏகத்துவத்தின் தந்தையாக சொல்லப்படக்கூடிய நபிமார்களின் தந்தையாக சொல்லப்படக்கூடிய இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் அப்படி என்ன தியாகத்தை செய்து விட்டார்கள் அனைவருக்கும் தெரியும் இப்ராஹிம் அலை மட்டும் அவர்களோட மகன் செய்த தியாகம் அந்த மகனை உருவாக்குவதற்கு அந்த தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் அந்த மகனையும் அந்த குடும்பத்தையும் உருவாக்குவதற்காக அந்த தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டிருப்பார்கள் அதுதான் சகோதரர்களே இந்த ஹுத்பாவோட பாடம் நாம் நல்லவர்களாக இருந்தால் பத்தாது நம்மளோட குடும்பங்களை உருவாக்க வேண்டும் அதற்கு ஒரு சம்பவம் தான் இப்ராஹிம் அலி அவர்கள் தன்னோட மனைவியை சிறு குழந்தையோட குழந்தையோட மக்காவில் விட்டுவிட்டு செல்கிறார்கள் மக்கா என்று சொன்னால் இன்றைய மக்காவை ஒரு மனிதன் கற்பனை செய்யக்கூடாது அன்றைய மக்காவில் காப மட்டும் மட்டும்தான் இருந்தது அதை சுத்தி ஒன்றும் இல்லை மனிதர்கள் இல்லை புல் செடிகள் எதுவும் இல்லை நடமாடும் கால்நடைகள் இல்லை எதுவும் இல்லாத ஒரு பூமியில் குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாத ஒரு பூமியில் தன்னோட மனைவியை விட்டு செல்லும்பொழுது அந்த மனைவி கேட்ட கேள்வி அன்பான சகோதரிகளை இதை சிந்திக்க வேண்டும் அப்படி கட்டுப்பட்டார்கள் கணவர்களுக்கு அப்படையில் வந்து விட்டால் கணவர் நீங்க சொல்லுங்க நான் கட்டுப்படுகிறேன் என்று சொன்னார்கள் அந்த மனைவி கேட்டார்கள் என் அருமை கணவனே இதோ நீங்க எங்களை இந்த பூமியில் விட்டு செல்கிறீர்கள் யாரும் இல்லாத இந்த பூமியில் கால்நடை கூட இல்லாத இந்த பூமியில் நீ எங்களை விட்டு செல்கிறீர்கள் இந்த பச்சிலம் குழந்தைக்கு குடிக்க கூட தண்ணீர் இல்லாத இந்த பூமியில் நீ எங்களை விட்டு செல்கிறீர்கள் இது உங்களோட முடிவா இது அல்லாஹோட கட்டளை என்று கேட்டார்கள் அப்ப இப்ராஹிம் அலே இஸ்லாம் கூறினார்கள் இது அல்லாஹோட கட்டளை என்று கூறும்பொழுது அந்த மனைவி கூறினார்கள் எங்க இங்கே விட்டுவிட்டு விட்டு சென்று விடுங்கள் என்று அதுதான் அவர்கள் உருவாக்கிய மனைவி ஆண்களை சிந்திக்க வேண்டும் மனைவிகள் கேட்கக்கூடியதெல்லாம் வாங்கிக் கொடுக்கக்கூடிய நம் சிந்திக்க வேண்டும் அந்த மனைவிகளை மரணைக்காக உருவாக்கினோமா அந்த மனைவியர்களை சொர்க்கத்துக்காக உருவாக்கினோமா அந்த குடும்பங்களை சொர்க்கத்துக்காக உருவாக்கினோமா சிந்தித்து பார்க்க வேண்டும் அவர்கள் அந்த மனைவியிடம் கூறினார்கள் இது அவ்வாறு கூட என்று அந்த மனைவியோட பதில் எதுவாக இருந்தது எங்களை இங்கே விட்டுவிட்டு செல்லுங்கள் அந்த மனைவி அந்த நேரத்தில் பச்சிலும் குழந்தையோட சொபாவிலும் மர்வாயிலும் ஏறி இறங்கினார்கள் அது இன்றைக்கு ஒரு விவாத மாறி இருக்கிறது அதன் காரணமாக நமக்கு ஜம் என்ற ஒரு தண்ணீர் வந்து இருக்கிறது அல்லாஹ் சாய்னா சொபா மர்வாய் பற்றி குரானில் கூறுமது கூறுகிறான் இந்த சபா மர்வ சமீஷா இது இந்த சொபாவும் மர்வாவும் அல்லாஹோட அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த வரலாறு இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுச்சு அந்த பிள்ளை அவர்களோட பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்தார்கள் இப்ராஹிம் அலி இஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட மகனிடம் கேட்கிறார்கள் என்னோட அருமை மகனே அல்லா சுப எனக்கு கனவில் காட்டி தந்தால் அதை அல்லாஹு பதிவு செய்கிறான் அல்லாஹ் சூரத்து இரண்டாவது வசனத்தில் இருந்து பதிவு செய்கிறான் அந்த சிறுவன் வயதடைந்ததுக்கு பிறகு தந்தை சிறுவனிடம் கூறுகிறார்கள் யார் இப்ராஹிம் அனீஸ் சலாம் தன்னோட மகனிடம் கூறுகிறார்கள் காலயா போனே என்னோட அருமை மகனே இன்னி அராஃபில் மெனன் அன் நீ அல் என்ன செய்தியை கூறினார்கள் நான் கனவில் கண்டேன் உங்களை அறுத்து பலியிடுவதாக நான் கனவில் கண்டேன் நபிமார்களோட கனவு வகையாகும் அல்லாஹோட கட்டளையாகும் அது மகன் அறிந்திருந்தார்கள் அப்பொழுது தந்தை கேட்டார்கள் قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى اذ الاغلود ابيبرايم ان ابراهيم عليه السلام ان ادت கேட்டது இதை செய்யலாமா வேணாமா என்று கேட்கவில்லை உங்களோட நிலைப்பாடு என்ன நீங்க வேணாம் என்று சொன்னாலும் அல்லாஹ்வோட கட்டளை நான் நிறைவேற்றுவேன் என்று தான் இதை கேட்டார்கள் ஏனால் அவர்கள் ஒரு நபி ஆனால் அவர்கள் அதே நேரத்தில் தெரியும் என்னோட மகனை நான் ஈமானின் அடிப்படையில் வளர்த்திருக்கிறேன் அந்த மகன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டான் என்று தெரியும் தன்னோட மகனிடம் கேட்டார்கள் உங்களோட அபிப்பிராயம் என்ன இந்த விஷயத்தில் மகன் கூறினார் என்ன பதிலாக இருந்தது சிந்தித்துப் பாருங்கள் இதே கேள்வி இன்றைக்கு ஆடையோ மாடையோ அறுத்து பலியிடும் பொழுது தன்னோட மகனை அதுக்கு முன்பாக நிறுத்தி கேளுங்கள் இதே கேள்வி என்னோட மகனே அல்லாஹ் உனக்கு இந்த கட்டளை இட்டு இருந்தால் அல்லாஹ் எனக்கு இந்த கட்டளை இட்டு இருந்தால் உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று கட்டளை இட்டு இருந்தால் அந்நேரத்தில் நான் உன்னிடம் கேட்டிருந்தால் உன்னோட பதில் எதுவாக இருந்திருக்கும் மகனே கேட்டுப் பாருங்கள் மகனிடம் அப்பொழுது தெரியும் தன்னோட மகனை நீங்க ஈமானின் அடிப்படையில் வளர்த்தீர்களா அல்லது உலக ஆசையில் வளர்த்தியிருக்கிறீர்கள் என்று இன்றைய பிள்ளைகளிடம் கேட்டால் வாப்பாக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு என்று வாப்பா புறம் சொல்லிட்டு போகக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோம் ஆனால் இப்ராஹிம் அலிசாவோட மகன் பதில் வைத்தார்கள் என்னோட அருமை தந்தையே உங்களுக்கு எது கட்டளையிடப்பட்டிருக்கோ அதை செய்து விடுங்கள் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் ஹுமினஸ் சாபிரீன் என்னை நீங்க பொறுமையாளர்கள் காண்பீர்கள் என்று மகன் தந்தைக்கு அறிவுரை செய்தார்கள் அபிப்பிராயத்தை கூறினார்கள் தந்தை சந்தோஷம் அடைந்தார்கள் விட்டுவிட்டு போனார்களா நீ கட்டுப்பட்ட நானும் கட்டுப்பட்டுட்ட போனார்களா இல்லை அந்த அமலோட இறுதி வரையும் சென்றார்கள் அவர்களை அந்த அறுத்து அந்த கல்லு மேல் வைத்தார்கள்

இப்படிப்பட்ட குடும்பத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் குர்ஹானில் கூறுகிறான் அல்லா சுபான இந்த மனிதர்களில் சிலரை தேர்ந்தெடுத்திருக்கிறான் இந்த ஹிதாயத்திற்கு இஸ்லாத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான் அதில் சிலரை நல்லவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான் அதில் சிலரை நபிவார்களாக ஆக்கி வைத்திருக்கிறான் அதில் சிலரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலி இஸ்லாமை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சுபானில் குறிப்பிடுகிறான் இப்ராஹிம் என்று குறிப்பிடுகிறான் வெறும் இப்ராஹிமை தேர்ந்தெடுக்கவில்லை இப்ராஹிமோட குடும்பத்தையும் நாம் தேர்ந்தெடுத்தோம் அதனால் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே இந்த உலகத்திற்காக நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கிறோம் இந்த உலகத்தோட படிப்புக்கும் மாடி மாளிகைகளுக்காக நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம் நம்மளோட மனைவிகளுக்கு ஆசைகளை காமிக்கிறோம் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறோம் அனைத்தையும் செய்கிறோம் சற்று சிந்தித்து பாருங்கள் இதே கேள்வி என்னோட மனைவியிடம் நான் கேட்டால் என்னோட மனைவியோட பதில் எவ்வாறு இருக்கும் சற்று சிந்தித்து பாருங்கள் இதே கேள்வி நான் என்னோட மகனிடம் கேட்டால் என்னோட மகனோட பதில் எவ்வாறு இருக்கும் சிந்தித்து பாருங்கள் அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு அல்லாஹ் சுபஹானில் கூறுகிறான் இப்ராஹிம் இப்ராஹிமின் மீது சாந்தி உண்டாகட்டும் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஈமான் வந்து விட்டால் நம்ம குடும்பத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஈமான் வந்து விட்டால் அல்லாஹ் நம்மளையும் சொர்க்கத்துக்காக தேர்ந்தெடுத்து விடுவார் அல்லாஹ் நம்ம மீதும் நம்ம மீதும் அல்லாஹ் சுபஹானியும் சமாதானத்தையும் உண்டாக்கி விடுவார் அருமை சகோதரர்களே இந்த நல்ல ஒரு பெருநாளில் நல்ல ஒரு நாளில் நம்மளோட குடும்பங்களெல்லாம் ஒன்று சேர்த்து இஸ்லாம் இப்படித்தான் ஒரு குடும்பம் இருக்க வேண்டும் என்று நம்மளோட குடும்பங்களுக்கு சொல்லி கொடுத்து இஸ்லாமிய குடும்பமாக நம்ம குடும்பங்களை மாற்றுவோம் வெறுமென அறுத்து பலியிட்டு சாப்பிட்டோம் நல்ல ஆடை உடுத்தினோம் இந்த நாட்கள் கடந்து சென்று விட்டது என்று கடக்காமல் إذا عندّا باردٌ ومُبديّ إذا كَذَبَ مَهندري، الله سبحانه وتعالى إذا كَتَوْفِي كَتَبْناها، إذا وَريّ مُريّ سَجرين، وآخر دعوانا الحمد لله رب العالمين، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صلِّ على محمد وعلى آل محمد كما صليت.